இங்கே எவ்வளோ வேலை பார்க்குறான் அவன். நார்த் இந்தியன்ஸ் குல்பி வச்சு விற்கிறான். இந்த பிளாக்கு பூரா அவனுக்கு தான் இருக்கானுங்க. என்னைக்கு நம்ம காலத்தில் கத்தியா வைக்கிறாங்கன்னு தெரில. அவங்க தான் இருக்கிறாங்க. எல்லா சைட்லேயும் அவங்க தான் வேலை பார்க்குறாங்க. குல்பி வச்சு விற்கிறாங்க, எல்லாமே அவங்க தான். எங்கே தங்கியிருக்காங்கன்னு யாருக்காவது தெரியுமா? ரோட்டில் பானிபூரி கடை வைக்க நைட்டு 1 மணி 2 மணி ஐஸ்கிரீம் விற்கிறான், வாங்கி வாங்கி நக்கி திங்கிறோம். அவன் எங்கே தங்கியிருக்கான்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அதுதான் அவனோட விஷயமே. அவனோட சின்ன படிக்கட்டு கீழே 50 பேர் தூங்குறாமா, கக்கூசு டாய்லெட்டு எல்லாத்துலேயும் தூங்கிப்பான். அதில் போட்டு மிரிச்சு தான் அந்த பானிபூரி வருது. சாயந்தரத்தில் எடுத்து லபக்கு லபக்குன்னு வாயில் விட்றீங்கல்ல, தயாரிக்கிற இடத்த போய் பார்த்துட்டு வந்து சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். அந்த ரசப்பானி கையை போட்டு நல்லா குழப்பி கொடுக்குறான், அப்படியே பச்சையாக மாட்டு சாணியை கரைச்ச மாதிரி எடுத்து வாயில் விடு. சாயந்தரத்தில் 4 இட்லியை வாங்கி தின்ட்டு போயேன். சாயந்தரத்தில் பானிபூரியை போட்டு ஏற்றுறது. அது பேர் காளானா? அது காளானே இல்லைம்மா, அது பேர் முட்டைக்கோசுமா. ஒரு காளான் பாக்ஸ் எவ்வளோ தெரியுமா? 80 ரூபா. 200 கிராம் இருக்கும், 80 ரூபா. அது சப்பாத்தி போட்டால் 2 சப்பாத்தி லபக்கு லபக்குன்னு வாய்க்குள்ளே போயிடும். இவன் காளான முட்டைக்கோசை போட்டு கடல மாவுல சோயா மாவுல போட்டு பிணைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுன்னா அதான் காளான். எனக்கு ஒரு காளானுங்கிற அந்த அந்த சட்டியை பார்த்தாலே வாயில் வைக்க முடியாது. போட்டு கிண்டி ஏற்று சொல்கிறேன் சாயந்தரத்தில் போட்டு. பாவம் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் திங்குது பாவம் பசிக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே. அது அவ்வளோ குட்டான உணவே இல்லை. அதோட நம்ம அளவு போடுற வடகடையே சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். வீட்டுக்கு 2 இட்லியை சாப்பிட்லாம். நார்த் இந்தியன்ஸ் எந்த ரூபத்தில் வந்தாலும் நம் மண்ணின் மீது பாசமும் நம் மீது இரக்கமும் இருக்காது.